இந்த பதிவில் மணி பிளான்ட் செடியை எந்த திசையில் வளர்க்கணும், தப்பி தவறி கூட எந்த திசையில் வைக்கக்கூடாது, இந்த மணி பிளான்ட் பற்றி யாருமே சொல்லாத ஒரு சீக்ரெட் தகவல் என்ன அப்படிங்கிறதையும் இந்த பதிவில் நம்ம பார்க்கலாம். மணி பிளான்ட் செடியை நிஜமாவே வீட்டில் வச்சா பணம் வருமா, செல்வம் பெருகுமா, எதற்காக மணி பிளான்ட் செடியை வீடுகளில் வளர்க்குறோம் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம்.
அனைவருக்கும் வணக்கம். நான் மிஸ்ஸஸ் அகல்யா ரவிக்குமார்.
மணி பிளான்ட் செடியை வீட்டில் வச்சா கடன் பிரச்சனைகள் தீரும், செல்வம் வந்து சேரும் அப்படின்னு காலங்காலமாக நம்பப்பட்டு வருது. இந்த மணி பிளான்ட் செடி அழகுக்காக வச்சாலும் செல்வம் பெருகும் அப்படிங்கிறது உண்மையா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். ஆனால் பேர்லேயே பாருங்க, மணி பிளான்ட் அப்படின்னு தான் அழைக்கப்படுது. அதனால இதை வைக்க வேண்டிய திசையில வச்சோம் அப்படின்னா செல்வம் பெருகும்.
இந்த பதிவை பார்க்கறதுக்கு முன்னாடி புதுசாக நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்க. பக்கத்துலேயே பெல் பட்டன் இருக்கும், அதில் ஆளுங்கிற ஆப்ஷனை தொட்டிங்க அப்படின்னா நான் போடுற வீடியோ எல்லாமே உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் காட்டும். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் ஒரு லைக் கொடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். இப்போ பதிவை பார்க்கலாம். நம்ம வீடுகளில் நல்ல நேர்மறையான சக்தி பெருகணும் அப்படின்னா சில பொருட்களை எந்த இடத்துல வைக்கணுமோ அந்த இடத்துல தான் நம்ம வைக்கணும். அதே போல் சில தாவரங்களை எந்த இடத்துல வளர்க்கணும் அப்படின்னு வாஸ்து சாஸ்திரத்தில் சொல்லியிருக்காங்க. நம்ம வீடுகள்லாம் மணி பிளான்ட் வந்து வராண்டாவில் பால்கனிலலாம் வளர்ப்போம். அது வந்து வீட்டில் செல்வமும் அதிர்ஷ்டமும் அதிகரிக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையில தான் நம்ம அதை வந்து வளர்க்குறோம். ஆனால் வைக்கக்கூடாத திசையிலெல்லாம் நம்ம வச்சு வளர்க்குறோம். மணி பிளான்ட் தாவரம் அப்படிங்கிறது அறிவியல் ரீதியாக பார்த்தீங்கன்னாலும் காற்றுல இருக்கக்கூடிய மாசுக்களெல்லாம் அகற்றி நம்ம வச்சிருக்க இடத்த நம்ம வீட்டை வந்து தூய்மைப்படுத்துது. அது வந்து வாஸ்துப்படி சரியான திசையில இருந்தாதான் அது நல்லது. மணி பிளான்ட்டை தவறான திசையில வச்சிங்க அப்படின்னா குடும்பத்துக்குள்ள குழப்பத்தையும் எதிர்மறையான தீய சக்திகளையும் ஏற்படுத்திடும் அப்படின்னு வாஸ்து சாஸ்திரத்துல சொல்லியிருக்காங்க. வாஸ்து சாஸ்திரம் படி மணி பிளான்ட்டை வடகிழக்கு திசையில வைக்கவே கூடாது. ஏன்னா வடகிழக்கு திசை என்பது இந்த மணி பிளான்ட்டுக்கு எதிர்மறையான திசையாக சொல்லப்படுது. ஆகவே வடகிழக்கு திசையில மணி பிளான்ட்டை வச்சா நெருப்புல அமர்வதற்கு சமமாயிடும் அப்படின்னு வாஸ்து சாஸ்திரத்துல சொல்லியிருக்காங்க. மணி பிளான்ட்டை சரியான திசையில வச்சா மட்டும்தான் அது பணத்தை மட்டும் இல்ல நல்ல உறவுகளையும் நமக்கு ஏற்படுத்தி கொடுக்குமா. மணி பிளான்ட்டை கிழக்கு மற்றும் மேற்கு திசைகளில் வச்சோம்னாலும் கணவன் மனைவிக்கிடையே உறவுலாம் சிக்கலாகி நிறைய பிரச்சனைகள் ஏற்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
இந்த மணி பிளான்ட் செடியில் பழுத்த இலையெல்லாம் இருந்தது அப்படின்னா வீட்டில் உள்ளவர்களோட உடல் நல குறைவை குறிக்கிறது அப்படின்னு நம்பப்படுகிறது. அது மட்டும் இல்லை, இந்த மணி பிளான்ட்டை யாருக்குமே தானமாக அன்பளிப்பாக தரக்கூடாதான். அப்படி தந்தால் நம்மளுடைய அதிர்ஷ்டம் வந்து நம்மளை விட்டு போயிடும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த செடி இரவுல அதிக அளவு கார்பன் டை ஆக்சைடை வெளியிடுது. அதனால படுக்கை அறையிலையும் வைக்கக்கூடாது.
மணி பிளான்ட் செடியில் இருக்கக்கூடிய இலைகள்லாம் வாட விடவே கூடாது. அந்த இலை வந்து எப்பவும் பசுமையாக இருக்கணும். அப்பதான் குடும்பத்துக்கு நல்லது. மணி பிளான்ட் செடி வச்சிருக்கீங்க அப்படின்னா தினமும் அதுக்கு தண்ணி ஊற்றுங்க. இந்த செடி இல்லை எந்த செடி வச்சிருந்தோம்னாலும் அதை வாட விட்டோம் அப்படின்னா அது நமக்கு நல்லதில்லை. ஒருவேளை இந்த இலை வாடிடுச்சு அப்படின்னா உடனே வந்து அதை கிள்ளி எறிந்து விடணும். உலர்ந்த வாடிய இலையெல்லாம் இருக்குது அப்படின்னா அது எதிர்மறையான சக்திகளை கொண்டிருக்கும். குறிப்பாக மணி பிளான்ட் கொடியை வந்து தரையில் வந்து படர விடாமல் பார்த்துக்கணும். வீட்டில் இடம் இல்லை மேலே படர விட முடியலன்னு கீழே வந்து படர விடாதீங்க. கீழே வந்து அந்த மணி பிளான்ட்டோட கொடி வந்து படர்ந்தது அப்படின்னா எதிர்மறை சக்திகளை வந்து வீட்டில் அதிகரிக்கும், குடும்பத்துக்குள்ள ஒரு மந்தமான சூழலை உருவாக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மணி பிளான்ட்டை அதே மாதிரி கண்டிப்பாக வீட்டிற்கு வெளியே வைக்கக்கூடாது. வீட்டுக்குள்ள வச்சாதான் ஏராளமான நன்மைகள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வீட்டுக்கு வெளியேனா நம்ம ஒரு காம்பவுண்ட் இருக்கு அப்படின்னா அதுக்கு வெளியே நம்ம வந்து மணி பிளான்ட்டை வளர்க்கக்கூடாது. வீட்டுக்குள்ளதான் வந்து அந்த மணி பிளான்ட்டை வளர்க்கணும். அழுக்கு படிந்திருக்கிற இடங்கள்ல மணி பிளான்ட்டை வைக்கக்கூடாது. சுத்தமான இடத்துல தான் வைக்கணும். மணி பிளான்ட்டை வைக்கிறதுக்கு சரியான திசை எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா தென்கிழக்கு திசை. இந்த திசையில வச்சா மட்டும்தான் குடும்பத்திற்கு வந்து மகிழ்ச்சியும் செல்வ செழிப்பும் ஏற்படும்.
தென்கிழக்கு அப்படிங்கிறது விநாயகருக்கு உரிய திசையாகவும் சுக்கிரனோட ஆதிக்கம் நிறைந்த திசையாகவும் சொல்லப்படுது. அதனால இந்த இடத்துல வைக்கிறது சிறப்பானது அப்படின்னு சொன்னாலும் இதை வந்து வடக்கு திசையில மட்டும் வைக்கவே கூடாது. இந்த மணி பிளான்ட் செடியை தென்கிழக்கு திசையில வைக்கிறதுக்கான காரணம் என்ன அப்படின்னா இதுதான் அதோட சீக்ரெட்டு. பாசிட்டிவ் எனர்ஜியை அதிகமாக இந்த தென்கிழக்கு திசையில வைக்கும்போது கிடைக்குது. அதனால இந்த மணி பிளான்ட் வந்து அதிக அளவு நமக்கு வந்து நேர்மறை சக்தியை ஈர்த்து நம்ம வீட்டில் பண வரவை அதிகம் பண்ணும். அதனால இந்த திசையில மணி பிளான்ட் செடியை நம்ம வைக்கும்போது வீட்டில் பண வரவை அதிகம் ஈர்த்து கொண்டு வரும்.
மீண்டும் அடுத்த காணொளியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.